Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். S R H vs R R ஒரு பயங்கரமான ஒரு க்ளோஸ் மேட்ச் அப்படின்னே சொல்லணும். அஹ் ரெண்டு டீமுமே ஒரு ஏர்லி கொலாப்ஸுக்கு அப்புறம் நல்லா ஒரு பில்ட் பண்ணி வந்து ஒரு செம்ம த்ரில்லராக முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மேட்சை பற்றி பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டு டீமுமே ரொம்ப ஒரு நல்ல எஃபர்ட் போட்டிருந்தாங்க. பட் ஒரு ஸ்லைட் மார்ஜின்ல ஒரு டீம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு? உங்களோட டேக் ஆன் இதுல எப்படி என்னவா இருக்கு?
ஆம், இது வந்து ஒரு வித்தியாசமான மேட்ச்ன்னு நான் சொல்லுவேன். அது காரணம் என்னன்னா, இதே இருநூறு ரன்னு தான்.
ஓகே.
சரிங்களா? அதுல எந்த வித்தியாசமும் இல்ல. ஆனா, ஒரு பவுலிங் டீம் லாஸ்ட் ஓவர்ல வின் பண்றது தான் வித்தியாசம்.
ஆமா, கண்டிப்பா.
சரிங்களா? இது வந்து எல்லா மேட்ச்லயும் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மார்ஜின்ல வந்து டூ சிக்ஸ்டி, டூ செவன்டி அடிச்சு செகண்ட் டீம் அடிக்க முடியாம ஒரு பத்து, இருபது ரன்ல தோத்ததை நம்ம பார்த்திருக்கோம்.
ஓகே. ஆமா, ஆமா.
ஆனா இது மேட்ச் கண்ட்ரோல்ல இருந்து கடைசி ஒரு பால்ல வந்து ஒரு மாற்றம் வந்த ஒரு மேட்ச் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, இது முதல் தடவையா இந்த ஐபிஎல் தொடரில் நடைபெற்றது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. ஓகே. ஸோ ஒரு ஆர்ஆர் வந்து இந்த சீசன் முழுக்கவே ஒரு கன்வின்சிங்கா ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு லாஸ் ஜிடி கிட்ட இருந்துச்சு. இந்த மேட்சுமே ஒரு ஒரு ஓப்பனிங் ஒரு கொலாப்ஸ், ரொம்ப ரேரான கொலாப்ஸ் அவங்களுக்கு. கொலாப்ஸ் கூட சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு விக்கெட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆனால் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டாங்க பரா பராக்கும் ஜெய்ஸ்வாலும். அதுக்கப்புறமுமே வந்துட்டு மிடில் ஆர்டர் கொஞ்சம் இதா இல்லை. ஸோ இது வந்து அவங்களோட வீக்னஸ் எக்ஸ்போஸ் பண்ணிருச்சுன்னு நினைக்கலாமா? ஒரு பிளே ஆஃப்ஸ்க்கு அவங்க ஸ்ட்ராங்காக போயிட்டு போக போறாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில மித்த டீம் இந்த ஏரியாவை டார்கெட் பண்ணலாமா? ஒரு இனிஷியலா தூக்கிட்டா இவங்க கொஞ்சம் வல்னரபிளா இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
சி இது மிடில் ஆர்டர் கொலாப்ஸ் நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
அதாவது வந்து நீங்க சேசிங்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க, அதாவது வந்து இப்போ ரெண்டு விக்கெட் லூஸ் ஆறாங்க, அதுக்கப்புறம் பில்ட் பண்றாங்க மொமெண்டம் அப்படின்னு பார்த்தாலே அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீக்னஸ்ன்னு சொல்ல முடியாது.
ஆமா. ஆமா, ஆமா. ஓகே.
இன்னொரு விஷயம், அவுட் ஆகிற டைம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
இப்போ அந்த ஒரு ஓவர்ல ரெண்டு ஓவர்ல நல்ல ஒரு ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். அதான் முக்கியமான சேஞ்ச் எங்க நான் பார்த்தேன்னா, நான் ஜெய்ஸ்வால் விக்கெட்டை கூட நான் பார்க்கல. ஆனா ஆஹ் உங்களுக்கு ரியான் பராக் வந்து செவன்டி ஆட் ரன்ஸ் அடிச்ச அப்புறம் அந்த ஓவர் பாத்தீங்கன்னா சூப்பர்பா வந்து பேட் கமின்ஸ் போட்டாரு. ஸோ அந்த பால் அடிக்கக்கூடிய பால் இல்லை, ஆனா அவர் அடிக்க வேண்டிய சூழ்நிலை என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, அந்த ஓவர்ல ரன்னே வரல.
அதேதான், அதேதான். ஆ.
அப்போ வந்து அந்த ஒரு யாக்கர் பாலை நான் உள்ள இருந்து டிக் பண்ணி அடிக்க போனாரு, அவருக்கு எலிவேஷன் கிடைக்கல, லாங் ஆன்ல கேட்ச் குடிச்ச கொடுத்து அவுட் ஆனாரு.
ஓகே.
ஸோ இது வந்து நடந்தது. இது நடக்கிற டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா ஓவர்ஸ் பாத்தீங்கன்னா செவன்டீன் எயிட்டீன் ஓவர்ஸ் பக்கத்துல முடிஞ்சிருச்சு.
ஆமா, அந்த இடத்துல.
அப்போ என்ன ஆகும்னா, புது பேட்ஸ்மேனுக்கு எப்போதுமே அது ஒரு ப்ரெஷர் வந்து விளையாடுறதுக்கு.
ஓகே.
முதல் பால்ல இருந்து ஒரு ஃபோர் சிக்ஸ் அடிக்கணுங்கிறது எல்லாராலையும் முடியாது. ஆஹ் அதுவும் வந்து நல்ல லென்த் போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ஹைதராபாத் டீம்ல எனக்கு பிடிச்சது என்னதுன்னா, அவங்களோட அந்த ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் இருக்கு, அவங்க நல்லா வந்து சேஞ்ச் பண்றாங்க. புவியா இருக்கட்டும், ஆஹ் உங்களுக்கு ஒரு யாக்கர் கிங் வந்து நட்ராஜனா இருக்கட்டும், முக்கியமான ஒரு பிளேயர் பேட் கமின்ஸ் கேப்டனா அவ்வளவு சூப்பரா போலிங் போட்டு ரன்ஸ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாரு.
ஆமா.
ஸோ அவரோட போலிங் நான் டி டுவெண்ட்டில பார்த்துட்டு இருக்கேன், இல்ல டெத் ஓவர்ஸ்ல பார்த்துட்டு இருக்கேன். நல்லா சேஞ்ச் பண்றாரு. அதுக்கேத்த மாதிரி ஃபீல்டும் செட் பண்றாரு.
ஓகே.
ஸோ அவரோட திங்கிங் கேப்டன்சி வந்து ஆஸ் அ போலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் அவரோட வேர்ல்ட் கப்போட சக்சஸ் ஃபார்முலாவும். ஸோ அதனாலதான் வந்து அவர் சும்மா எடுத்துட்டு, ஏன்னா யூஸ்வலா வந்து ஒரு போலரை அவர் கேப்டனா கொண்டு வரதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவர் அந்த வின்னிங் ஃபார்முலா வேர்ல்ட் கப்ல கொண்டு வந்துட்டாரு. அதனால இப்போ எஸ்ஆர்ஹெச்சுக்கும் அவங்கள அவரை வந்து கேப்டனா போட்டாங்க. அதே ஃபார்முலா சக்சஸ் இன்னும் அப்படியே ஓடிட்டு இருக்கு.
ஓகே, கரெக்டாக சொன்னீங்க பேட் கமின்ஸ் பத்தி. அந்த நைன்டீன்த் ஓவர் தான் கேம் சேஞ்சிங் ஓவர்னு வச்சுக்கலாமா? ஏன்னா ஆல்ரெடி பராக் விக்கெட் எடுத்திருந்தாரு செவன்டீன்த் ஓவர்ல. நைன்டீன்த் ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால் வந்து ஜுரலை எடுத்ததுமா இருக்கட்டும், பவர்ல நிப்பாட்டி ஒரு மூணு டாட் பால் வரிசையா போட்டாரு. ஒரு கரீபியன்ஸ்க்கு யூஸ்வலா ஹிட்டர்ஸா இருப்பாங்க, கொஞ்சம் லைன் அண்ட் லென்த்தை சேஞ்ச் பண்ணி ஸ்லோ பால்ஸ் போட்டோன்னே அப்படியே நோ க்ளூவா இல்லாம இருந்தாரு. அந்த அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு பாக்குறப்போ உங்களுக்கு?
கஷ்டம் தான், அதுதான் சொல்றேன். ஒரு கரீபியனுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஹிட்டிங் கரீபியனுக்கு இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பால் ஃபுல் பால் போடுறாரு, வைட் அவுட் சைட் யாக்கரு, அடுத்த பால் வந்து ஒரு ஸ்லோவர் பால் போடுறாரு. அப்படி இருக்கும்போது வந்து அந்த மிக்ஸ்அப் வந்து அவரால் எடுத்து ஆட முடியல.
ஓகே.
ஸோ யூஸ்வலா வந்து கரீபியன்ஸ் வந்து அவங்களுக்கு பவர் ஹிட்டிங், அந்த பவர் ஹிட்டிங் எப்படி அடிப்பாங்கன்னா ஸ்லாட்ல போட்டா அடிச்சிருவாங்க.
ம்.
அதுதான் லாஸ்ட் பால் வந்து கரெக்டா எக்ஸிக்யூட் ஆகல. நீங்க பாருங்க, அந்த லாஸ்ட் பால் வந்து அந்த சிக்ஸ், சரிங்களா?
ஆமா. அந்த ஒரு பால். ஆமா.
ஸோ அப்போ வந்து என்ன ஆயிருச்சு, அது it came back to an equation. நீங்க லாஸ்ட் ஓவர் நைன்டீனுக்கும் லாஸ்ட் ஓவர் தேர்ட்டீனுக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு.
ஓகே. Okay.
Last over thirteen is still gettable.
ம்.
ஆனா லாஸ்ட் ஓவர் நைன்டீன்ங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஸ்டார்டிங் ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே பார்க்கும்போது இப்போ பர்டிகுலரா எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் அப்படின்னோடனே எல்லாருக்கும் திருப்பி ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ எஸ்ஆர்ஹெச் திருப்பி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்துட்டாங்களான்னு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு பயங்கர சைலன்ஸாக தான் இருந்துச்சு அவங்களோட பவர் பிளே. யூஸ்வலாக டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் எப்படி ஆடுவாங்கன்னு பார்த்துருந்தோம். இது வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த ஐபிஎலோட விக்கெட்ஸ் நார்மல் ஆயிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கலாமா? ஏன்னா ரெண்டு இதுலயுமே ஓப்பனிங் அப்படிதான் இருந்துச்சு. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பேட்டிங் தான் டூ ஹண்ட்ரட் கொண்டு வந்துச்சு. பேக் டு நார்மல் ஆயிருச்சு ஐபிஎல்.
இன்னும் ஆகல, இன்னும் இரநூறு ரன் வருது இல்ல. ஸோ அதனால நான் இன்னும் ஆகலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
என்ன எங்க இருக்கு உங்களுக்கு பால் கொஞ்சமாவது திரும்பணும், திரும்புற மாதிரி நிலைமையிலேயே இல்லை. இதுக்கு வந்து ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இந்தியால ஒரு பிச்சுனா அந்த காலத்துலாம் பால் எப்ப ஏ பயங்கரமா திரும்ப போகுதுடா, மூணு ஸ்பின்னர் நாலு ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லி தான் டெஸ்ட் மேட்சஸ் எல்லாம் கொண்டு போன காலம்லாம் இருக்கு. இப்ப பால் திரும்ப மாட்டேங்குது. அது இன்னொன்னு பாருங்க, டியூ ஃபேக்டர் ரொம்ப ஈரப்பதம் டியூ வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, சரிங்களா?
ரொம்ப ஒரு பெரிய
ஸோ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு பாலுக்கும் வந்து கர்ச்சீஃபை வச்சு தொடச்சிட்டு இருக்காங்க. பந்தை பிடிக்க முடியல, அதுதான் உண்மை இன்னைக்கு. அப்ப எப்படி வந்து ஒரு ஸ்பின்னருக்கு வந்து போலிங் போட முடியும்?
கண்டிப்பா.
அது அதனாலதான் நிறைய டீம்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்பின்னிங் காம்பினேஷன்லேயே ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. இங்க பாருங்க, எஸ்ஆர்ஹெச்க்கு ஒரே ஒரு ஸ்பின்னர் தான், ஷபாஸ் அகமத் மட்டும்தான். ஆனா மெயின் விக்கெட் டேக்கர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா மீடியம் பேசர்ஸ் வச்சு தான் பண்றாங்க. இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான்.
ம்.
அதனாலதான் பேட்டிங்கும் ஈஸியா இருக்கு உங்களுக்கு விளையாட. டியூ ஃபேக்டர் இருக்கும்போது பேட்டிங் is easy.
ஆ. கண்டிப்பா.
அதனாலதான் பாருங்க, இன்னொரு விஷயம் பாருங்க, எல்லா டீமும் சேசிங் வின் பண்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, நீங்க டாஸ் வின் பண்ணீங்கன்னா நீங்க வின்னு, டாஸ் லூஸ் பண்ணீங்கன்னா நீங்க காலி.
ஜெயிச்சிட்டீங்க. ஷார்ஜால மேட்ச் நடந்த மாதிரி இருக்கு. அந்த அந்த இது திருப்பி ஆகுது. அங்க அப்படிதான் இருந்து நடந்துட்டு இருந்துச்சு.
அதான் டாஸ் வின் பண்ணா நீங்க வின்னு, டாஸ் லூஸ் பண்ணீங்கன்னா நீங்க காலி. ஏன்னா உங்களுக்கு டியூ ஃபேக்டர் இருக்கு. டியூ ஃபேக்டர் என்னதான் இருநூறு இருநூத்தி இருபது ரன் அடிச்சாலும் டியூ ஃபேக்டர்ல இருக்கும்போது என்னால சேஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இதுதான் மக்களோட நம்பிக்கை. அதுக்கேத்த மாதிரி போலர்ஸும் கஷ்டப்படுறாங்க. பாலு கிரிப் பண்ண முடியல. ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு தடவையும் அவுட் ஃபீல்ட் போயிட்டு வந்துச்சுனாக்க எவ்வளவு டவல் எடுத்துட்டு போறாங்க.
முடிஞ்சுச்சு. ஆமா.
ஆ, ஒரு பால் வேற சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு.
பால சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. மிடில்ல வந்து இருக்கு.
அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ இது மாற்றம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே மாசத்துல வரதுக்கு தான் சான்ஸ் இருக்கு. இப்ப மே மாசமும் வந்துட்டோம்.
ஓகே.
ஆனா வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு மே செவன்த் மே டென்த்துக்கு அப்புறம் மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்குள்ள முக்கால்வாசி டோர்னமெண்ட் முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
ஸோ இந்த டைமிங் ஆஃப் the tournament வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு ப்ரீ சம்மர், நான் என்ன என்ன சொல்லுவேன்னா சம்மர் தான், மேல இருக்கக்கூடிய சம்மர் தான் ரொம்ப கடினமான ச சம்மர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
கிளைமேட்டும் <unintelligible>
ஆனா அந்த கடுமையான சம்மர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஏப்ரல்லே ஆரம்பிச்சு ஏப்ரல்லே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கும் வருது.
கண்டிப்பா.
ஸோ இதுல நிறைய காம்பினேஷன்ஸ் நம்ம பேச பண்ணா வெதர் பேட்டர்ன்ஸ் அதை பத்தி. பட் ரொம்ப முக்கியமா weather is also very important criteria for scoring lot of runs. அதுவும் அந்த டியூ கண்டிஷன்ஸ் பொறுத்தவரையில் இது மூன்றரை மணி மேட்ச் ஆடும்போது அது கம்மியா தான் இருக்கும், கம்மியா இருக்கும்.
ஓகே. எவ்ளோ கண்டிப்பா, கண்டிப்பா.
இது என்ன ஆயிடுச்சு எனக்கு இவங்களோட ஸ்கெட்யூலிங் தெரியல. முன்னாடி காலத்துல மூன்றரை மணி மேட்சஸ் கம்மியாயிருச்சு இப்போ.
மூணு மணிக்கு போடுறதில்ல ப்ரோ. முன்னாடிலாம் நெறைய மூணு ஆமா.
ஏன்னா உங்களுக்கு சண்டே ஒரு நாள் மட்டும்தான் அந்த மூன்றரை மணி மேட்ச்.
சாட்டர்டே கூட போடுறதில்ல.
சரி, சாட்டர்டே கூட போடுறது இல்ல.
அதான்.
அதனால என்னாச்சு, உங்களுக்கு யார் வின் பண்ணாங்களோ டைரக்டா வந்து நீங்க ஏதாவது ஒரு ப்ரெடிக்டர் விளையாடுறீங்களா, கேம் ப்ரெடிக்டர் விளையாடுறீங்களா, கண்ணை மூடிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட விளையாடும் போது ஏ இன்னைக்கு யாருப்பா வின் பண்ணுவாங்க அப்படின்னாக்க, யார் டாஸ் வின் பண்ண அப்புறம் நான் சொல்றேன்ப்பா அப்படின்றவாங்க.
காசு. ஓகே.
அது தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அந்த மாதிரிதான் ஓடும்.
அந்த ஒரு சதவீதம் இன்னைக்கு இதாயிருச்சு.
அப்படிதான் இருக்கு.
ஏன்னா யூசுவலா சேஸ் பண்றது
ஆமா, இன்னைக்குதான் ஒரே ஒரு தடவை அந்த மாதிரி மாறி இருக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல முடிக்க வேண்டியது அப்படின்னா, இன்னைக்கு ஆர்ஆர்க்கு வந்து டாப்ல இருக்காங்க. அவங்க ஃபேன் பேஸ தாண்டி இன்னைக்கு சிஎஸ்கேவோட ஃபேன் பேஸும் அவங்க சைடு தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சிஎஸ்கேக்கு ஆர்ஆரோட வெற்றி, இன்னும் சொல்லப்போனா எஸ்ஆர்ஹெச்சோட தோல்வி முக்கியமா இருந்துச்சு. இது சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு பாதிப்பா இருக்கும் எஸ்ஆர்ஹெச்சோட இந்த வெற்றி?
சிஎ சிஎஸ்கே பொறுத்தவரையில் நான் சொல்லிட்டேன் சரிங்களா, எல்லாருக்குமே winning formula, R R winning formula என்ன, எவ்வளவு சேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஓகே.
இந்த சேஸுக்கான காரணம் டியூ ஃபேக்டர்னு தான் நான் சொல்லுவேன். சரி, அதுக்காக நான் வந்து ஆர்ஆர் டீம் வந்து மோசமான டீம்னு நான் சொல்லலை சரிங்களா.
ஓகே. ஓகே.
ஆனா டியூவோட ஃபேக்டர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கு சேஸ்ல.
ஓகே.
ஆறு சேஸ் ஏழு சேஸ்ல வந்து ஒரு சேஸ் தான் வந்து தோத்துருக்காங்க. அது இந்த மாதிரி ஒரு விஷயத்தினாலதான் மோஸ்ட் ஆஃப் the team அப்படிதான் வின் பண்றாங்க.
ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு எப்படி நான் அதை பாக்குறேன் அப்படின்னாலும் ஆல்ரவுண்ட் டீமா இருந்தாலும் இந்த டியூ ஃபேக்டர் ஹெல்ப் பண்ணி கொடுக்கறது ஃபார் அ சேஸ்.
ஓகே. நான் சொன்னது வந்து இந்த டேபிள் அந்த டேபிள்ல அது சிஎஸ்கேக்கு இது எந்த அளவுக்கு ஆபத்தா முடியும்னா, எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சுட்டாங்க.
பொறுத்தவரையில் அது இல்ல. சிஎஸ்கே
எஸ்ஆர்ஹெச்சும் சிஎஸ்கேவும் கிட்டத்தட்ட அந்த ஃபோர்த் பிளேஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ எஸ்ஆர்ஹெச்சோட இந்த வெற்றின்றது இவங்களை அஃபெக்ட் பண்ணுமா? அ அடுத்த மேட்ச் இன்னும் நமக்கு கஷ்டமாகுமா அப்படின்ற மாதிரியான கேள்வியா இருக்கு.
இல்ல கஷ்டமாகுமா ஈஸி ஆகுமானா ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு.
ஓகே.
மேபி வந்து தோனியோட லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு போட்டிங்கிறாங்க.
ம்.
ரித்துராஜ் கேப்டன் பண்ணட்டும். ஆனா டாஸுக்கு மட்டும் தோனி அனுப்பிச்சு விட்டாங்கனாக்கா அதுக்கு வந்து ஒரு வரவேற்பு பயங்கரமா இருக்கும்.
ஓகே. நல்லா இருக்கும்.
ஒரு பட்டாசு கொளுத்தி போட்டுருவாங்க.
ஓகே.
ஆஹ் ரித்துராஜ் சொல்லட்டும், தோனி நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியல, நீங்க நிறைய டாஸ் எல்லாம் வின் பண்ணி நிறைய கோப்பையெல்லாம் வின் பண்ணிருக்கீங்க, என்னால வந்து ஒரு டாஸ் கூட வின் பண்ண முடியலங்க, அப்புறம் தாங்க நான் கோப்பை வின் பண்றது, எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கடைசி ரெண்டு மூணு மேட்சுக்கு மட்டும் டாஸுக்கு மட்டும் நீங்க போயிட்டு வந்துருங்க.
ம். ரூல்ஸ்லயே அதுல இடம் இருக்கு. ஆள் கூட்டிட்டு வர்ற பழக்கம்லாம் நம்ம பார்த்திருக்கோம் நம்ம. அது மாரி கூட அனுப்பலாம்.
பார்த்துருக்கோம். ஆமா, அந்த மாதிரி வந்து நான் வந்து கொஞ்சம் டாஸுக்கு மட்டும் ஓரமா ஒதுக்கிக்கிறேன், ஓகேவா, நீங்க போட்டு வந்துருங்க, வரவேற்பும் நான் பயங்கரமா இருக்கும், அதுக்கப்புறம் மானே தேனே பொன்மானேலாம் நான் பாத்துக்கிறேன், பின்னாடில இருந்து அதுக்கப்புறம் கைட் பண்ணீங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் சொ- சொன்னாங்கன்னா இது திருப்பியும் சிஎஸ்கே வின் பண்ணுமா?
ம், ம், ம். ஓகே.
ஏன்னா சிஎஸ்கே டீம்ல சி ஒரு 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 சில ப்ராப்ளங்கள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, எல்லா டீம்லயும் இருக்கிற மாதிரி ஒண்ணு இருக்கு.
ஓகே.
சிஎஸ்கேல வந்து ரச்சின் ரவீந்திரா தான் ஓப்பனரா கன்சிடர் பண்ணி பண்ணாங்க. ரெண்டு மூணு மேட்ச் ஆடலன்னோட ஒரு டீம் விட்டு வெளில எடுத்துட்டாங்க, அதாவது பிளேயிங் லெவன்ல இல்ல. ரஹானே ஓப்பனிங் கொடுத்தாங்க, ரஹானே பெர்ஃபார்ம் அங்க பண்ணல, சரிங்களா?
ஓகே.
திடீர்னு மோயின் அலியை நீங்க கொண்டு வரீங்க, ஆனா மோயின் அலியை நீங்க எப்படி பேட்ஸ்மேனாவும் கன்சிடர் பண்றது இல்ல, போலராவும் கன்சிடர் பண்றதுல, ஒரே ஒரு ஓவர் போட்டு அவர் அவர் நிப்பாட்டிடுறீங்க. அதுக்கு பதிலா நீங்க மோயின் அலிக்கு போல தீக்ஷனா ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஒரு ஸ்பின்னரா கொண்டு வரலாமே. ஸோ பேலன்ஸ்லயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு.
கண்டிப்பா. பிரச்சனைங்க.
பட் ரொம்ப முக்கியமா இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு சேஞ்சஸ்லயும் ஒரு பயங்கரமா ஆதரவு கொடுக்கறது என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டியூ ஃபேக்டர் தான்.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா. சோ இந்த மாரி பார்த்திருக்க முடியும். எவ்வளோ இம்பாக்ட்டா இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். சோ ஐபிஎல்லும் கொஞ்சம் பேக் டூ பேக் நார்மல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்த மேட்சஸ்லாம் எவ்வளோ டஃப்பா போக போகுது, எந்தெந்த மாதிரி அதுவும் குரூஷியல் ஆயிருச்சு. யார் பிளே ஆஃப்ல அந்த தேர்ட் ஃபோர்த்துக்குன்ற சண்டைகள் இன்னும் அதிகமாயிருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டே இருக்கு. அடுத்த மேட்ச்லாம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். Thank you, thank you so much sir வந்து கலந்துக்கிட்டதுக்கு.
Thank you, thank you.